Hi friends, வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, மகளிர் உரிமை தொகை புதிய பயனாளர்களுக்கு சூப்பர் ஏற்பாடு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் இதுவரை ஒன்று புள்ளி ஏழு கோடி பெண்கள் பயனடைந்து வருகின்றனர். அது மட்டுமின்றி மேலும் பதினொன்று புள்ளி எட்டு லட்சம் பேர் இந்த திட்டத்தில் சேர விண்ணப்பித்துள்ளனர். மகளிர் உரிமை தொகையின் பத்தாவது தவணை ரூபாய் ஆயிரம் இம்மாதம் வரவு வைக்கப்பட உள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மேலும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அது மட்டுமின்றி இந்த முறை கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் கூடுதலாக ஒன்று புள்ளி முப்பது லட்சம் பேர் இணைக்கப்பட வாய்ப்பு உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கு, முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகளுக்கு, புதிதாக ration card பெற்றவர்களுக்கு, புதிதாக திருமணமான பெண்களுக்கு பணம் வழங்கப்படலாம். அதே போல முன்னாள் மாநகராட்சி ஊழியர்களின் மனைவிகளுக்கும் உரிமை தொகை வழங்க ஆலோசனை நடைபெற்று வருகிறது. இந்த மாதம் வழங்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக அரசின் தேர்தல் வாக்குறுதிப்படி தமிழகத்தில் ஒரு கோடிக்கும் அதிகமான பெண்களுக்கு மாதந்தோறும் பதினைந்தாம் தேதி ரூபாய் ஆயிரம் வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் புதிய ration அட்டை பெற்றவர்களும் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் விரிவாக்கம் செய்யப்படும் விண்ணப்பங்கள் இந்த வாரத்தில் ஏற்கப்படும். அவர்களின் பெயர்கள் இறுதி செய்யப்பட்டு ஜூலை பன்னிரெண்டாம் தேதிக்குள் புதிய பயனாளிகள் பெயர்கள் சேர்க்கப்படும். ஜூலை பதினான்காம் தேதி ஒரு ரூபாய் அனுப்பி வங்கி கணக்கில் சோதனை செய்யப்படும். ஜூலை பதினைந்தாம் தேதி கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்படுவார்கள். அதேபோல் ஆகஸ்ட் மாதமும் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்படுவார்கள். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் கடந்த ஜனவரி மாதம் மேலும் சில பயனாளிகளுக்கு பணம் அளிக்கப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்தான் இந்த திட்டத்தில் மீண்டும் சேர பதினொன்று புள்ளி எட்டு லட்சம் பேர் மறு விண்ணப்பம் கொடுத்துள்ளனர். மேலும் இவை அக்டோபர் இறுதி வரை இவர்கள் கொடுத்தனர். இப்போது ஒன்று புள்ளி ஏழு கோடி பேருக்கு இந்த பணம் தற்போது கொடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் சிறப்பு ஏற்பாடு, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிதாக விண்ணப்பிக்க விருப்பம் உள்ளவர்களுக்கு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட உள்ளன. மக்கள் எளிதாக இணையும் வகையில் சிறப்பு கேம்ப் மற்றும் இ சேவை முகாம்களை அமைக்க முடிவு செய்துள்ளனர். மேலும் கூடுதலாக இ சேவை மையங்களை அமைக்க அரசு முடிவு செய்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே news tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.